வீர வீர வீரவேல் வெற்றி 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 வேல் வெற்றி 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 வேல் அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு வெற்றி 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 வீர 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 வெற்றி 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 வேல் அரோகரா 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 அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முதல்படை வீட்டுக்கு அரோகரா. குன்றனுக்கு அரோகரா. குன்றனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. கந்தனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
எங்கள் மலை, எங்கள் மலை, எங்கள் மலை.
வெற்றி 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 வீர வீர வீரவேல் வெற்றிவேல் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல்.
அக்கா
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
சாமி கும்பிட்டுட்டு நடப்போம். சுத்திடுவோம் சுத்திடுவோம். இந்த ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே.
சாமிக்கு நான் சுத்துறேன்.
ஆ சரி, ரைட்.
அங்கே அங்கே வாங்க.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்காமா, தள்ளிக்காமா, இங்கிட்டு தள்ளிக்காமா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாரத் மாதா கி.
இதுதானே ஷூவே வாயில் போட்டிருக்கேன்.
வருங்கால முதல்வர் அண்ணன் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களுக்கு.
மீடியா தான் எடுத்து.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சரவணனுக்கு.
மறக்குதுக்கா, பேச மறக்குதுக்கா.
வெற்றிவேல் முருகனுக்கு,
நான் மோத போறேன்.
பேராசிரியர் அவர்களுக்கு
இடிச்சுக்கே வந்தா எல்லாமே இடிச்சுக்கே தான் கொஞ்சம் அப்படியே வாங்க வாங்க.
ஜி வணக்கம் ஜி. ஜி வணக்கம்.
வா பார்த்து பார்த்து பார்த்து.
வேலனுக்கு அரோகரா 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 அரோகரா
அரகரா அரகரா அரோகரா அரகரா அரோகரா.
அவங்க
பின்னாடி பின்னாடி.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் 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 அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா வெற்றி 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 வேல்.
வீரவேல்.
மத்தால் போட்டு நானே வரைக்கும் மத்தால் போட்டு கணேசனே.
கந்தனுக்கு முருகனுக்கு அரோகரா அரோகரா வேலனுக்கு வேலனுக்கு நாதனுக்கு அரோகரா அரோகரா ஆண்டிக்கு ஆண்டிக்கு சுப்பிரமணிக்கு அரோகரா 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 கந்தனுக்கு கடம்பனுக்கு அரோகரா அரோகரா வேலனுக்கு அரோகரா அரோகரா நாதனுக்கு அரோகரா.
நை நை நை.
வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி வண்ண வண்ண காவடி வடிவேலன் காவடி செந்தில்வாடி வேலனுக்கு சேவல் கொடி காவடி ஐயா குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி ஆடி வரும் காவடி அழகு மயில் காவடி. திருச்செந்தூர் வேலனுக்கு.
சேவல் கொடி காவடி. ஏ வள்ளி மலை நாதனுக்கு விதவிதமா காவடி. ஐயா காவடி யா காவடி கந்தவேலன் காவடி. அந்த பழனி மலை நாதனுக்கு எட்டு குடி வேலனுக்கு விதவிதமா காவடி. அங்க ஏறி வரும் காவடி ஏழுமலையான் காவடி. இங்க மயிலாடுது பாருங்க, குயில் கோகுது வேலுங்க. இங்க மயிலாடுது பாருங்க,
மன உருகுதா உருகுன மன இலகுதா,
இங்க இலகுன மன உருகுதா, உருகுன மன இலகுதா.
எழகுன மன உருகுதா உருகுன மன இலகுதா.
நான் காவுக்கவா கனகமணி ஆட்டவா, இந்த குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத காவடி. ஏகந்த வேலன் காவடி, கதிர்வேலன் காவடி. இந்த செந்தில்வாடி வேலனுக்கு சேவல் கொடி காவடி.
செந்தில் வேலனுக்கு சேவல் கொடி காவடி.
இந்த வள்ளிமலை நாதனுக்கு விதவிதமா காவடி.
கொஞ்சம் நின்றோம்.
வள்ளிமலை நாதனுக்கு விதவிதமா காவடி.
இந்த வள்ளிமலை நாதனுக்கு விதவிதமா காவடி.
வள்ளிமலை நாதனுக்கு விதவிதமா காவடி.
ஐயா காவடியா காவடி பாருங்க. வேலனுக்கு திருப்பரங்குன்ற வேலனுக்கு
திருப்பரங்குன்ற வேலனுக்கு திருப்பரங்குன்ற வேலனுக்கு
ஆடி வரும் வேலனுக்கு, அசைஞ்சு வரும் வேலனுக்கு,
ஆடி வரும் வேலனுக்கு அசைஞ்சு வரும் வேலனுக்கு.
வலது கையில வேலை பாருங்க,
வலது கையில வேலை பாருங்க.
திருச்செந்தூர் வலது கையில வேலை பாருங்க.
திருச்செந்தூர் வலது கையில வேலை பாருங்க.
போயிட்டு இங்கிட்டு திரும்புங்க.
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத வேலனுக்கு,
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத வேலனுக்கு,
அந்த குன்றக்குடி நாதனுக்கு குறையில்லாத வேலனுக்கு,
குன்றக்குடி நாதனுக்கு குறையில்லாத வேலனுக்கு.
வலது கையில வேலை பாருங்க, வடி வேலை வலது கையில வேலை பாருங்க.
வலது கையில வேலை பாருங்க.
அந்த மருதமலை நாதனுக்கு மச்சக்கொடி வேலனுக்கு, அந்த மருதமலை நாதனுக்கு மச்சக்கொடி வேலனுக்கு,
மருதமலை நாதனுக்கு மச்சக்கொடி வேலனுக்கு.
மயிலேறி வருவனுக்கு வலது கையில வேலை பாருங்க, வலது கையில முருகா, வலது கையில முருகனோட வலது கையில வேலை
வேலை பாருங்க. பாருங்க.
அந்த குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத பாலனுக்கு,
குன்றக்குடி வேலனுக்கு குறையில்லாத பாலனுக்கு.
அந்த எட்டு குடி நாதனுக்கு ஏழு முகம் பார்ப்பதுக்கு வலது கையில முருகனோட வலது கையில வேலை
வேலை பாருங்க. வேலை பாருங்க.
இந்த சந்தனத்தால் காவடியா சாஞ்சாடும் காவடி, செந்தில்வடி வேலனுக்கு சிறப்புடனே காவடி. வலது கையில
நீங்க அக்கா இப்படி வாங்க. சேர்ந்தாப்புல. ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர்.
சார் பேச அண்ணே, உங்க பேச காட்டு சார். ஆ ஆ சார் அப்படியே நில்லுங்க. ஆ அப்படியே நில்லுங்க.
வேலனுக்கு விதவிதமா காவடி வலது கையில
சூப்பர்.
சிங்கார வேலனுக்கு செந்தில்வாடி வேலனுக்கு
சிங்கார வேலனுக்கு செந்தில் வடி வேலனுக்கு
சிங்கார வேலனுக்கு வலது கையில வேலை பாரு, வலது கையில
வேலை பாருங்க. முருகனுக்கு வலது கையில வேலை பாருங்க.
ஏ வலது கையில வேலை
பாருங்க. முருகனுக்கு வலது கையில வேலை பாருங்க.
முருகனுக்கு தெய்வத்துக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வருகிறோம் வருகிறோம் அரோகரா. பாதயாத்திரை வருகிறோம் அரோகரா. உன்னை காண வருகிறோம் அரோகரா. உன்னை காண வருகிறோம் அரோகரா. அரோகரா அரோகரா. எங்கள் குருநாதனே அரோகரா. எங்கள் குருநாதனே
வேலனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.